நாங்க இங்க ஆன்டி ஹியூமன் டிராஃபிக்கிங் பத்தி ஒரு சின்ன நாடகம் பண்ணலாம்னு வந்திருக்கோம்.
ஆன்டி ஹியூமன் டிராபிகிங்கா அப்படின்னா என்ன?
ஆன்டி ஹியூமன் டிராபிகிங் பத்தி உங்களுக்கு தெரியாதா? ஆன்டி ஹியூமன் டிராபிகிங்னா மனித கடத்தலை தடுத்தல். மனுஷங்களை எப்படிலாம் கடத்துறாங்க கடத்துறாங்கன்றதும் அதுல இருந்து நம்ம எப்படிலாம் தப்பிக்கலான்றதும் நாங்க இப்ப செஞ்சு காட்ட போறோம். எல்லாருமே தயாரா?
விதுசே விதுசே, எங்க போயிட்டான் இந்த பையன்? இந்த பையனை வர காணுமே.
பெரிய பெரிய அதிகாரி உட்காந்துருந்தா நம்ம வர முடியாது.
படிக்க சொல்லிட்டு போனா வீடு திறந்து போட்டு எங்க போயிட்டான் அவன்? விதுசே, டேய் இங்கதான் இருக்க, என்னடா பண்ற? போன கொடு, போனு போனு போனு.
அம்மா
படிச்ச நீனு?
படிச்சேம்மா, படிச்சுதாம்மா விளையாடிட்டு இருக்கேன்.
நானும் அதுல இருந்து பாக்குறேன், ஆளே காணோம். வீடெல்லாம் திறந்து போட்டு உட்காந்து கேமே விளையாடின்னு இருக்கேன்.
பேசாதீங்க.
ஃப்ரெண்ட்லி மேட்ச்மா, ஒரு மேட்ச் விளையாட்டு நான் போய் படிக்கிறேம்மா.
அது என்னடா மேட்ச்? உன்னை படிக்க தானே சொல்லிட்டு போனேன்.
அம்மா ஒரு மேட்ச்மா விளையாடி படிக்கிறேம்மா.
கடைக்கு வர சொன்னாலும் வரல. ரேஷன் கடையில நான் தான் நிற்கிறேன், கால் கடுக்க வரமாட்டேன்.
உன் கூட நான் எதுக்குமா வரணும்?
இப்ப நான் ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு தான் கடைக்கு போயிட்டு வரேன் நானு.
நான் வர மாட்டேன், குடுமா. அதெல்லாம் தெரியாதும்மா, ஃபோன் கொடுமா.
என்ன இந்த பையன் இப்படி பண்றான்? கடன் வாங்கி உன்னை படிக்க வைக்கிறேன், கடன் வாங்கி படிக்க வைக்கிறது உனக்கு தெரிய மாட்டேங்குது.
அம்மா போம்மா சும்மா.
உனக்கு எதுக்கு போன் வாங்கி கொடுத்தா? என்ன சொல்லண்டா நானு? பிள்ளை கேக்குதே கேக்குதுன்னு போனை வாங்கி கொடுத்தேன் கஷ்டப்பட்டு.
மாப்பிள்ள போடு.
உங்க அப்பா விட்டு போனா அப்பத்துல இருந்து உனக்கு இந்த கஷ்டமே தெரிய மாட்டேங்குது.
அம்மா சும்மா போமா, நொய் நொயின்னு.
சே, உனக்கு ஒண்ணு புரியவே மாட்டேங்குதுடா. கஷ்ட கடங்காரன் வந்து ரோட்ல நிற்கும் போது தான் தெரிய போகுது.
ரமேஷ், எப்படி எப்படி இருக்க?
ஏய் மாப்பிள்ள நல்லா இருக்கு, நீ எப்படி இருக்க மாப்பிள்ள?
நல்லா இருக்க மாப்பிள்ள. ஏன் மாப்பிள்ள வீட்டை விட்டு வெளியே வர மாட்ற?
இல்லை ஒரே கஷ்டம் மாப்பிள்ள, வீட்டில் படி படின்னு சொல்கிறாங்க. சரி படித்தாலும் வேலை வேலைக்கு போனாலும் எனக்கு வேலை எதுவுமே கிடைக்கும். நான் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது.
என்கிட்ட ஒரு வேலை இருக்கு, பண்றியா மாப்பிள்ள?
வேலை இருக்கா?
ஆமா, ஆனா நீ கஷ்டப்படுறதுனால உன்கிட்ட சொல்றேன்.
என்ன மாப்பிள்ள சொல்லு மாப்பிள்ள.
ஆனா சீக்கிரட் யார்ட்டையும் சொல்லக்கூடாது, சரியா?
சரி மாப்பிள்ள, என்ன வேலை மாப்பிள்ள?
ஆள் கடத்தணும் மாப்பிள்ள.
ஆள் கடத்துல ரிஸ்கான வேலை மாப்பிள்ள. என்கிட்ட சொல்கிற பத்தியா
ரிஸ்க் எல்லாம் வராது மாப்பிள்ள. நம்ம தெரிஞ்ச சொர்ணாக்கா இருக்காங்க, அவங்க பாத்துப்பாங்க. நீ சொன்னீங்கன்னா ஆள் கடத்தலாம். கஷ்டப்படுறன்ற அவரை பாத்துக்க, பாத்துல
மாப்பிள்ள? வேணாம் மாப்பிள்ள, கை காலெல்லாம் ஜொலி ஜொலி ஜொலிக்குதே. பண்றேன், நீங்கள் அட்வான்ஸாக கொடுக்குறீங்க.
சரியா? சரி, இந்த அட்வான்ஸ் அதை வச்சுக்க.
சேர்ல உட்காருங்க, இல்லை ஓரம் போங்க.
நீ அட்வான்ஸுக்கே எதுனா அப்புறம் நீ பாத்துக்க, சரியா?
அட்வான்ஸுக்கே இதுனா
வேணா இதே வச்சுக்கிட்டியா?
இல்லை மாப்பிள்ள, வேண்டாம், வேலை முடிச்சுட்டு வந்து சரி மாப்பிள்ள.
நீ வேலையை முடிச்சுட்டு வாங்கிக்க, சரியா? கால் பண்றேன். சரி.
பொண்ணு போனா பொண்ணுக்கு நான் எங்கே போகிறது? ஹலோ நித்யா, எங்கே இருக்க?
ஆ சொல்லு சிஜோ. நான் வீட்ல இருக்கேன், நீ?
வெளியே போகலாமா?
இப்போவா? இப்போ எங்க வீட்ல அம்மா அப்பாலாம் இருக்காங்களே.
அம்மா அங்கேயே நில்லுங்க.
உனக்கா பொய் சொல்ல தெரியாது. வா வெளியே போகிறேன்னு, ஃப்ரெண்டோட வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு வா.
சரி, நான் ஏதாவது சொல்லிட்டு வரேன். அந்த தெரு முக்குல நில்லு, சீக்கிரம் வந்துரு.
ம் சரி நித்யா. சரி சரி வா போகலாம்.
இருக்கா, சீக்கிரம் எடு, போலாம்.
சாப்பிட போகலாமா? ஜூஸ் குடிக்கிறியா? ம் வேணாம் ஜூஸ்.
எல்லாத்துக்கும் லேட்டாவே வா நீ.
பழம் காலி இருக்குன்னு சொன்னாங்க.
சரி குடு. இன்னைக்கு என்ன ஜூஸ் நல்லாவே இல்ல.
புது கடையில் படி பழகல, கொஞ்சம் குடி.
ஹலோ மாப்பிள்ள.
சொல்லு மாப்ள.
மாப்பிள்ள, நீ சொன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடச்சிச்சு மாப்பிள்ள. நம்ம பழைய குடவுனில் அடைச்சி வச்சிருக்கேன்.
சரி, நான் அந்த வந்துடுறேன் மாப்ள, பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்.
எப்போ வர? ம்
நீ அங்கே குடோனில் அடக்கி வச்சுட்டு நீ மெயினில் சிக்னலில் நில்லு, நான் வந்துடுறேன் மாப்ள.
சரி மாப்பிள்ள வா.
சரி,
ம்
இன்னொரு வேலை ஒன்று சொல்லியிருக்காங்க.
இன்னொரு இன்னொன்று
ஆமாம், உடனே வேணுமா, அது ரொம்ப அர்ஜென்ட் தான்.
சரி
அதனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அக்கா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒரு இது பண்ணணும்.
இன்னொரு பொண்ணா?
ஆமாம், இன்னொரு பொண்ணு வேணுமா உடனே, இன்னைக்கு இன்னைக்கு உடனே வேணுமா, இன்னைக்கு ஈவினிங்குள்ளே வேணுமா?
எப்படி மாப்பிள்ள, இதுவே கஷ்டம். சரி, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன்.
சொல்லு.
நேராக வண்டி எடுப்போம், ரோடு போவோம், ஏதாச்சும் பொண்ணுங்க போவாங்க, ஆக்சிடென்ட் பண்ணிட்டு தூக்கிட்டு போயிடலாம்.
சரி,
என்ன சொல்கிறேன்?
அப்படியா?
ஓகேவா?
ஆனால் எது?
இருக்காங்க ஆளுங்க, வா பார்த்துக்கலாம்.
சரி சரி, வா போகலாம்.
இங்கே என்ன இருக்கு?
சரி
வண்டி எடு.
உமா,
ம் போகலாம் மாப்பிள்ள. ஐயோ ஐயோ, என்ன? ஐயோ என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
ஐயோ, எழுந்து எழுந்து என்னடா பண்ணீங்க?
என்னாச்சு?
ஐயோ
இப்ப எங்கடா போவேன் நான்? என்ன யாருனே தெரியாது எனக்கு. ஏன்னா பண்றீங்க?
ஐயோ, விடுமா, நாங்கள் நாங்கள் பார்த்துக்கிறோம்மா, நாங்கள் ஆள்
சரி,
நான் ஹாஸ்பிட்டலில்
வச்சுக்கிறோம்.
பத்திரமா கூட்டு போவீங்களா?
போயிருக்கோமா?
நீங்கள் அந்த வண்டி எடுத்துட்டு வாங்கம்மா, நாங்கள் ஆள் வச்சுக்கிறோம்.
சரி சரிண்ணா. ஐயோ அண்ணா, எங்கடா கூட்டு போறீங்க?
விட்டுருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
நீ இப்படி மாறிட்டியா நீ?
எனக்கு காசு வேணும், நான் காசுக்காக எதுனாலும் பண்ணுவேன்.
எங்க வீட்டுல அப்பவே சொன்னாங்க உன்கிட்ட நான் பேசக்கூடாது, நான் தான் இப்படி பண்ணிட்டேன்.
அண்ணா எங்க வீட்டுல தேடுவாங்கண்ணா, விட்டுருங்கண்ணா.
அதெல்லாம் கிடையாது, என்ன டூ ஹவர்ஸ் இங்கே தான்.
மாப்பிள்ளை அவங்க இருக்கட்டும், வா ஒரு டீ அடிச்சுட்டு
சரி வா,
அக்கா அந்த கருப்பு சட்டை உங்க
நான் அவங்க வராங்களான்னு பாக்குறேன், நீ சீக்கிரம் ஃபோன் பண்ணு.
அக்கா ஒன் எயிட் ஒன் கால் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க, நான் அங்க பண்றேன். Hello police
hello, யார் பேசுறீங்க?
மேடம், இங்க உங்களை யாரோ கடத்தி வச்சிருக்காங்க.
யாரும்மா, எங்கம்மா இருக்கீங்க?
எங்க இருக்கோ தெரியல மேடம், காப்பாத்துங்க மேடம் ப்ளீஸ் மேடம், சீக்கிரம் வாங்க மேடம், அவங்க வந்துருவாங்க.
சரி, நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நீ வந்து லொக்கேஷன் ஆன் பண்ணி வெயிட் பண்ணு, நான் உடனே வந்துடுறேன். சரியா?
ஆ ஓகே மேடம், வாங்க மேடம்.
வாங்க சீக்கிரம் வா.
ஏன் கத்துங்க, அமைதியா இருக்கீங்க?
கத்துங்க.
யாருடா நீங்க?
ஏய் ஆமா, போலீஸ் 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 போலீஸ்.
என்னடா பண்றீங்க இங்க?
மேடம் மேடம், நாங்கள் எதுவுமே பண்ணல மேடம்.
முட்டி போடுங்க. நீங்க போங்கம்மா, நீங்க எழுந்து போங்கம்மா, முட்டி போடுங்க.
மேடம் மேடம், நாங்கள் எதுவுமே பண்ணல மேடம்.
மேடம் மேடம், நாங்கள் எதுவுமே பண்ணலாமா?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
விட்டுருங்க.
என்ன கோவமோ தெரியலையே.
சரி, இப்ப வரைக்கும் பாத்தீங்களா என்ன நடந்துச்சுன்னு? நாங்க வந்து ஏதோ ரெண்டு சீன் தான் பண்ணி காட்டணும் உங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயத்துல வந்து பொண்ணுங்களை வந்து கடத்துறாங்க. பொண்ணுங்களை மட்டும் கடத்தல, நம்ம சின்ன பசங்களே கடத்துறாங்க, முதியோரை கடத்துறாங்க, சின்ன பிள்ளைங்களை கடத்தி அந்த பிள்ளைங்களை வந்து பிச்சை எடுக்க வைக்கிறது, அவங்கள அடிமைப்படுத்துறது, பெண்களை தப்பான தொழிலுக்கு யூஸ் பண்றது, பெண்களை வந்து நம்ம தப்பான தொழிலுக்கு மட்டும் தான் யூஸ் பண்றாங்கன்னு நினைச்சோம். ஆனா தி- பெண்களை வந்து கடத்தி அவங்க உடல் உறுப்புல இருந்து காஸ்மெட்டிக்ஸ் தயாரிக்கிற அளவுக்கு இந்த ந- உலகம் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். பிள்ளைங்க எங்க போறாங்க வராங்கன்றத நம்ம தான் கவனிக்கணும். போனை கொடுத்துட்டு போன் படிக்கிறதுக்கு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா போன்ல ப பசங்க எவ்வளவோ மூழ்கி தப்பான தொழில போறதுக்கும் பசங்க அதுதான் வாய்ப்பா போகுது. ஒரு அடித்தளமாவே நம்மளுக்கு ஃபோன் யூஸ் ஆயிட்டு இருக்கு. பசங்க வந்து போனை எதுக்கு யூஸ் பண்ணணும்னு தெரியாம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் நல்லதுக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்டதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஆனா நம்ம பெற்றோரா நம்ம பிள்ளைங்களை பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமை. பெற்றோருக்கு வந்து என்ன நினைக்கிறோம்னா, பசங்க எங்க கூட்டு போனாலும் போயிடுவாங்க வந்துருவாங்கன்னு நினைக்கிறோம். ஆனா பசங்க நம்மளை ஏமாத்துறாங்க. அதை வந்து நம்ம தான் கவனிக்கணும். பசங்க எங்க போறாங்க வராங்க, படிக்கிறாங்களா இல்லையா. இப்ப கல்வி தான் முக்கியம், அதுவும் நம்ம பசங்களுக்கு நம்ம சொல்லி தரணும். சோசியல் மீடியால என்னென்னமோ நடக்குது. ஆனா பசங்க வந்து எல்லாருமே ஒரே வழியில போவாங்களான்னு தெரியாது. பசங்க தப்பான வழியில போறதும் உண்டு, நல்ல வழியிலும் போறதும் உண்டு. பெற்றோர்களை நம்ம தான் நம்ம பசங்களை பாத்துக்கணும். சரி, நம்மளுக்கு வந்து நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு வந்து என்ன நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா ஒன் எயிட் ஒன், அதாவது ஒன்று எட்டு ஒன்று. இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, நீங்க ஏதாவது ஒரு தப்பான இடத்துல நீங்க மாட்டிக்கிட்டீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு சர்க்கம்டன்ஸ்ல மாட்டிக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு போலீஸ் வந்து உங்களை காப்பாத்துவாங்க. அதுவும் இல்லாம ஒன் ஜீரோ நைன் ஒன்னு ஒரு நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கும் நீங்க கால் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இல்லை ஏதாவது ஒரு இடத்துல சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டீங்க, உங்களை கடத்தப்படுற மாதிரி ஃபீல் பண்றீங்க, இல்லை எங்கேயாவது உங்களுக்கு ஒரு தப்பான ஒரு ஏதோ வந்துச்சு, அது மாதிரி ஒரு பயம் வந்துச்சுன்னா நீங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணி தைரியமா பேசலாம். சரிங்களா? Thank you.